தர்மபுரி டவுன் செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாபெரும் தொடர் சாதனை. தர்மபுரி செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய அனைத்து மாணவ மாணவியர்களும் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். கௌசிகா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்களும், லக்ஷ்மி பிரபா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு மதிப்பெண்களும், நேத்ரா நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்களும், பொய்யா மொழியாள் நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்களும், நிரூபா அக்ஷயா நானூற்றி தொண்ணூற்றி நான்கு மதிப்பெண்களும், மா யாஷினி நானூற்றி தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். பனிரெண்டு மாணவர்கள் நானூற்றி தொண்ணூறுக்கு மேலும், நாற்பது மாணவர்கள் நானூற்றி எண்பதுக்கு மேலும், அறுபது மாணவர்கள் நானூற்றி எழுபதுக்கு மேலும், தொண்ணூற்றி நான்கு மாணவர்கள் நானூற்றி ஐம்பதுக்கு மேலும், நூற்றி எழுபத்தி எட்டு மாணவர்கள் நானூறுக்கு மேலும் மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். பாடவாரியாக முழு மதிப்பெண்கள் நூற்றுக்கு நூறு. கணித பாடப்பிரிவில் பதிமூன்று மாணவர்களும், சமூக அறிவியலில் பத்து மாணவர்களும், அறிவியலில் ஒன்பது மாணவர்களும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்களையும் செந்தில் குழும தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி அவர்களும், துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி அவர்களும், செந்தில் கல்வி குழுமங்களின் செயலாளர் திரு கே தனசேகர் அவர்களும், முதல்வர் திருமதி எம் வள்ளியம்மாள் அவர்களும், நிர்வாக முதல்வர் திரு எஸ் எம் ரஃபிக் அகமது, துணை முதல்வர் திருமதி எஸ் கவிதா, மேல்நிலை பிரிவு பொறுப்பாசிரியர் திரு ஏ திருநாவுக்கரசன், பொறுப்பாசிரியர் திருமதி கே நஜ்மா பேகம் வாழ்த்தினார்கள். இடைநிலை பிரிவு மற்றும் ஆசிரியர்கள் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழக அரசு டென்த்து மதிப்பெண்கள் வெளியிட்டுள்ளது. இதில் வந்து நமது பள்ளியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் அதிகப்படியான மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள். தொண்ணூற்றி ஆறு ரெண்டு மாணவ மாணவர்களும் மாணவர்களும் தொண்ணூத்தைந்து, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ரெண்டு வரிசையாக தொடர்ச்சியாக மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள். எங்கள் பள்ளியை பொறுத்த வரைக்கும் டென்த்துலேயும் எப்போவுமே அதிக மதிப்பெண் வாங்குவோம், டுவெல்த்துலேயும் அதிக மதிப்பெண் பெற்றிருக்கிறோம். இந்த ஆண்டும் டுவெல்த்தில் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வாங்கியிருக்கிறோம். எங்களோட நோக்கம் வந்து மதிப்பெண் மட்டும் இல்லை, மதிப்பெண் முக்கியம், அதை விட முக்கியம் ஒழுக்கம்னு நினைக்கிறோம் நாங்கள். எங்கள் பள்ளியை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தில் இந்த குழந்தைகள்லாம் நல்ல மனிதராக வரணும், நாட்டுக்கு பயனுள்ள வரணும் ஒரு அடிப்படையில் நாங்கள் பள்ளிக்கூடத்தை நடத்திட்டு இருக்கோம். நன்றி, வணக்கம்.